அல்லாஹ் மாலிக் அப்பா, நீ விரும்புகிற அப்பா பேசுகிறேன், வண்டலூர்லேருந்து பேசுகிறேன். உனக்கு நீ எங்கே போனாலும் உன்னோடைய பாதுகாப்பாக வரக்கூடிய எந்த விதமான இடைஞ்சலும் உனக்கு வராமல், ஆபத்து வராமல் உன்னை பாதுகாக்கக்கூடிய அப்பா பேசுகிறேன், வழித்துணை அப்பா பேசுகிறேன். உன் வாழ்க்கையெல்லாம் துணையாக இருப்பேன். ஆனால் ஒன்று உனக்கு சொல்கிறேன், நீ போகக்கூடாத இடத்துக்கு போகிற, அந்த இடம் நல்ல இடம் இல்லைன்றது உனக்கே தெரியும், ஊருக்கே தெரியும், அது வேற விஷயம். அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நீ எவ்வளவோ முயற்சி பண்ணுற, உனக்கும் தெரியுது, உன் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தெரியுது. இந்த மாதிரி போகிறதுனால்தான் இந்த பிள்ளையோட உடம்பு பாதிக்குது, இந்த பிள்ளையோட எதிர்காலம் பாதிக்குது, இந்த பிள்ளையோட கௌரவம் பாதிக்குது அப்படின்னு உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அதுக்காக ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. உன்னையும் அவங்க தொல்லை பண்ணுறாங்க. உனக்கே தெரியுது, நம்ம எப்படியும் இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது உனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. அதைத்தான் அப்பா சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நீ போறிய, நீ அனுபவிக்கிறிய அந்த சந்தோஷம், அந்த ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு போகிற இல்லையா, அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும்போது முழுசாக நூறு சதவீதம் உன்னால் அதை அனுபவிக்க முடியல. அதிலிருந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு கொஞ்சம் அந்த நிமிஷத்தை கடக்கும் பொழுதே அந்த நிமிஷத்தை கடக்கும் பொழுதே உனக்கு மனசில் ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடுது, ஒரு அவமானம், தப்பு செஞ்ச ஒரு உணர்வு, இதெல்லாம் வந்து உன்னை வாட்டுது, வதைக்குது. சுய பச்சாதாபம், உனக்கே உன் மேலே கோபம் வருது. ஏன் நம்ம ஏன் நம்ம இப்படி இருக்கோம், நம்ம வாழ்க்கையை ஏன் நம்ம இப்படி கெடுத்துக்கிறோம் அப்படின்னு உனக்கே உன் பேரில் ஒரு வருத்தம், உன்னை நீயே நொந்துக்கிற, உன்னை பற்றி உன்னுடைய சுய மதிப்பீடு இருக்குது இல்லையா, அதுவே ரொம்ப தாழ்ந்து போயிருக்குது. எப்போவுமே என்னோட பிள்ளைகள் அப்படின்னா அவங்க கர்வமாக இருக்க மாட்டாங்க, அதே நேரத்தில் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் உனக்கோ அதிகமான சொல்லிக்க முடியாத அளவுக்கு தாயும் தாழ்வு மனப்பான்மையில இருக்கிற. தாயாகவும் தந்தையாகவும் உன்னுடைய துவாரகமாயி அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு ஏன் கவலை? இல்லாத சந்தோஷத்தை இருக்கிற மாதிரி நினச்சிக்கிற. அது உண்மையிலே ஒரு சந்தோஷம் கிடையாது, நேர்மையான சந்தோஷம் கிடையாது, சரியான சந்தோஷம் கிடையாது. உனக்கு உன்னுடைய உடம்பையும் அழித்து, உன் குடும்பத்தையும் அழித்து, உன்னுடைய மரியாதையும் போய், உனக்கு தொழில், வியாபாரம், உன்னுடைய வேலை எல்லாமே கெட்டு போய், அதனால் உன் பிள்ளைங்க கூட உன்னை மதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில் வந்துட்டு நீ அவமானப்பட்டு நிற்கிற. அதுக்காக தான் சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன், நான் சொல்கிற பேச்சு கேளு. அதனால் பணமும் விரயம் ஆகுது, நோயும் உனக்கு வருது. இது நாள் வரைக்கும் உன்னை காப்பாற்றிட்டு வந்திருக்கேன். அவமானத்திலிருந்தும் ரொம்ப அசிங்கத்திலிருந்தும் இது வரைக்கும் காப்பாற்றி வந்திருக்கேன். இதுக்கு மேலே நீ அவமானப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது. இதனாலேயே உனக்கு உன்னுடைய செய்யக்கூடிய வேலையில் நூறு சதவீதம் நேர்த்தியாகவும் அதை பூர்த்தியாகவும் செய்யக்கூடிய அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு நீ தாழ்ந்த சரியில்லாத ஒரு மனிதராக வெளி வெளி உலகத்தால் பார்க்கப்படுற, சரியில்லாத ஆள், ஒழுக்கம் இல்லாத ஆள் அப்படின்னு என் புள்ள ஒரு காலம் இருக்கக்கூடாது. நேர்த்தியாக, நேர்மையாக, பூர்த்தியாக, பூரணமாக என்னுடைய பிள்ளையா நீ மாறணும், மாறணும், சீக்கிரமாக மாறணும். அதுக்காகத்தான் இப்போ நான் முடிவெடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். இது நாள் வரைக்கும் உன் போ உன்னுடைய போக்கிலே நான் விட்டுருந்தேன். சரி, நம்ம பிள்ளை தானே, கொஞ்சம் சந்தோஷம் அனுபவிச்சுட்டு போட்டோம். சரி, இந்த பிள்ளையோட அதிகமான குற்றங்களையும் இந்த மாதிரி சரியில்லாத பாதைகளும் போனதவங்களை பார்த்துருக்குறோம். இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு இந்த நேரத்தில் சொல்லி அதை அறிவுறுத்தி, இனிமேல் இந்த பாதையில் நீ போகக்கூடாது, அந்த இடம் சரியில்லாத இடம், அந்த இடத்துக்கு நீ கால் எடுத்து அடி வைக்கக்கூடாது. என் பாதத்தை நீ எப்போ தொட்டையோ அது முதலாக உன் பாதம் அந்த பாதைக்கு, பாதகமான அந்த பாதைக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் போக மாட்டேன். நீ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, சாதாரணமான ஒரு என்னுடைய ஏழை பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது சரியில்லை, கண்டிப்பாக சரியில்லை. இனிமே போக மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடு, சத்தியம் பண்ணி கொடு.
இதே மாதிரி தான் என்னுடைய பிள்ளை ஒருத்தன் குடுவாஞ்சேரியிலேருந்து வந்தான். அவன் வந்து அவனுடைய மகளுக்கு திருமணமாகணும்னு வேண்டிக்கிட்டான். அவனுக்கு அவன் குடும்பத்தார் முன்னணியில் எல்லார் முன்னிலையிலையும் சத்தியம் செஞ்சு கொடுக்க சொன்னேன். இனிமே குடிக்க மாட்டேன், அப்போ தான் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி சத்தியம் பண்ணி வச்சு அந்த பிள்ளை அதே மாதிரி சத்தியம் செஞ்சு கொடுத்து அதுலேருந்து சத்தியம் தவறாமல் நித்தியம் நித்தியம் நல்ல பிள்ளையா இப்போ அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த பிள்ளையோட பொண்ணுக்கும் திருமணமாகி வெளிநாட்டில் நல்ல முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நீயும் நல்ல ஒரு திருப்புமுனைக்கு வருவ. கண்டிப்பாக ஒரு திருப்புமுனை உன்னுடைய பாதையில் கிடைக்கும், உன்னுடைய வாழ்க்கையிலையும் கிடைக்கும். அப்பா சொல்லியிருக்கிற அது அப்படியே நடக்கும். உன்னை நான் வாழ்த்திருக்கிறேன், நல்லா வாழ்வ. குடும்பத்தோட சுகமாக, ஒற்றுமையாக, மரியாதையாக, கண்ணியமாக, கவலை இல்லாமல் ஆரோக்கியமாக நீ வாழணும் அப்படின்றதுக்குத்தான் சொல்கிறேன். என் பிள்ளை இல்லையா, என் பிள்ளை என் கண் எதிர்க்க நீ நல்லபடியாக வாழணுன்றதுக்கு தான் இந்த தகவலை நான் உனக்கு சொல்லியிருக்கேன். இனிமே நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அந்த இடம் உன்னையும் உன் மரியாதையும் உன்னுடைய கௌரவத்தையும் உன்னுடைய ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக குலைக்கக்கூடிய, அதை கெடுக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். அங்கே போகாத, கண்டிப்பாக போகாத. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.